பாராள கர்ணன் இகர் பார்த்தனை முன் கொன்று அணங்கின் காரார் குழல் களைந்து காலிற் றலைபூட்டி நேராகக் கைப்பிடித்து நின்னையும் நான் கட்டுவெனில் வாராமல் காக்கலாம் மாபாரதம் என்றான். என்னன்னா, கண்ணன்கிட்ட துரியோதனன் ஒரு கான்வர்சேஷனில் இந்த மகாபாரதம் நடக்காமல் தடுக்கணும்னா என்னெல்லாம் நடந்தால் மகாபாரதம் நடக்காது அப்படின்றதுக்கு துரியோதனன் சொன்னதாக சொன்ன வரி தான் ஸ்ரீ வில்லிபுத்தூரார் பாரதத்தில் இருக்கிற இந்த வார்த்தை. பாராள கர்ணன் அப்படின்னா கர்ணன் நாட்டை ஆண்டுட்டா, கர்ணன்ட்ட அரசாட்சி ஒப்படைச்சிட்டா ஒன்று இந்த யுத்தம் நடக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அர்ஜுனனை கொன்னுட்டா இந்த யுத்தம் நடக்காமல் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்படியும் இல்லை அப்படின்னா பாஞ்சாலி அவ போட்ட சபதத்தினால தான் இப்போ யுத்தம் நடக்க போகுது. அதனால் அந்த கருமுடியை மொட்டை எடுத்துட்டா அதுவும் சரியாயிரும். அப்படியும் இல்லை அப்படின்னா கடைசியாக ஒரு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. கண்ணனை, அதாவது கிருஷ்ணனை, பகவான் கிருஷ்ணனை காலில் தலை பூட்டி கண்ணனை கொண்டு போய் காலில் சங்கிலியை கட்டி ஒரு இடத்துல போய் கட்டிட்டா மகாபாரதம் நடக்காது. இந்த நாலு இதில் ஏதாச்சும் ஒன்று நடந்தால் தான் மகாபாரதம் தடுக்க முடியும் அப்படின்னு துரியோதனன் பகவான் கிருஷ்ணனிட கூறுறதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.